நமசிவாய் வாழ்க. அன்புள்ள தோழத்தோழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சனி பெயர்ச்சி பலன்கள் 2023 to 25 பார்ப்போங்க. சனி பகவான் நீதிமான்ங்க, நேர்மையானவர். யார் தப்பு செஞ்சாலும் தப்பு தப்பு தான். அதற்கான பலன்களும் நன்மை செஞ்சால் அதற்கான நன்மைகளும் நமக்கு கொடுக்கக்கூடியவர். இவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு 2.5 வருட காலங்கள் பயிற்சியாக எடுத்துக்கொள்கிறார். வரக்கூடிய ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2023வது வருஷத்தில் இவர் வந்து தை மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4:10க்கு, அதாவது மாலை 4:10க்கு பயிற்சி ஆகிறார். இது வந்து 2025 ஏப்ரல் வரைக்கும் இந்த சனி பயிற்சியான காலகட்டம். இப்போ எங்கேருந்து எந்த வீட்டுக்கு போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மகரத்தில் ஆட்சி பெற்று இருந்தார். இப்போ கும்பமான தனது ஆட்சி வீடு மூல திரிகோண வீட்டிற்கு போக போகிறாரு. இந்த கும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது கால சக்கரத்துக்கு 11ஆம் இடம். மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3, 6, 11, 11 இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி அமரும்போது நமக்கு நல்லது நடக்கும். அதனால் சனியை பார்த்து சனீஸ்வரன் சனி பயிற்சி ஆகுதுன்னு பார்த்து யாரும் கவலைப்பட வேண்டாம். நம்ம நல்ல விஷயங்களை பண்ணும்போது அவர் கட்டாயம் நமக்கு நன்மைகளையே செய்வார். இப்போ வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பயிற்சி பலன்களை பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கம்பீரமான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பாங்க. குறும்புத்தனம் இயல்பாகவே உங்ககிட்ட இருக்கும். பிடிவாத குணம், எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அசால்ட்டாக அலட்டிக்காமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு செயல்படுவாங்க. எதையும் விடாப்பிடியாக ஜெயிச்சே ஆகணும்னு சாதிச்சு காட்டுவாங்க. சமூக சேவைகளில் இவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். எத்தனை தோல்வி வந்தாலும் துவண்டே போக மாட்டாங்க. விடாப்பிடியாக மறுபடியும் எந்திரிச்சு நின்று ஜெயிப்பாங்க. தன்னுடைய விஷயத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட நம்மளால் பேசி ஜெயிக்கவே முடியாது. இந்த அளவு சிறப்பான அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு நிறையா இருக்கும். இவ்வளவு சிறப்பான விருச்சிக ராசிக்காரங்க கடந்த 15 வருட காலங்களாகவே வச்சுக்கலாம் நிறைய கஷ்டங்கள், இன்னல்கள். அப்பா இப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருமூச்சு விடுற சமயத்தில் இப்போ இந்த சனிப்பயிற்சி வருது. அவங்களுக்கு விருச்சிக ராசி அப்படின்னு எழுதி பார்த்தோம்னா ஜென்ரலான திங்ஸ். உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் உங்கள் விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், கேட்ட நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதங்கள், விசாக நட்சத்திர அனுசம் நட்சத்திரத்தோட 4 பாதங்கள், ஆக மொத்தம் 9 பாதங்கள் உங்கள் ராசியில் இருக்குது. சனி யார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடத்திற்கான அதிபதி.
இப்போ இவர் இவ்வளோ சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இட அதிபதி, மூன்றாம் இடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவர் நான்காம் இடமான கும்பராசியில் ஆட்சி பெற்று அமர்கிறார். அதாவது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்குறார். அஷ்டம சனி அப்படின்னா சந்திரன்லேருந்து சனி 8ஆம் இடத்துல நிற்கிறது. அப்போ பல்வேறு இன்னல்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. அதில் பாதி அர்த்தாஷ்டமம் அப்படின்னா நான்காம் இடம். அஷ்டம சனியில் ஒருத்தங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருதோ அதில் பாதி அளவு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த துன்பங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே பாதி அளவு இப்போ இந்த அர்த்தாஷ்டம சனியில் நடக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஆனால் நீங்கள் இதை பற்றி பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு ஓரளவுக்கு உங்களுக்கு குருவோட இது வந்து கோச்சார் ரீதியாக நல்லாயிருக்கு. ராகு கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக இருக்காங்க. அதனால் உங்களுக்கு உங்கள் பாதி தொந்தரவு பாதி பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அதை வந்து மாற்றி ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா காரியங்களையும் நான்காம் இடத்துல அமரக்கூடிய, நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் அமரக்கூடிய சனி பகவான் எல்லா காரியங்களையும் தடைகளை கொடுத்தாலும் தடையை மீறி உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். அவர் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் 10ஆம் இடம் உங்கள் ராசியவே பார்க்குறார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாப் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களோட கெரியரில் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடைகளை ஏற்படுத்தும். அதாவது இந்த ஜாப்லேருந்து இன்னொரு ஜாபுக்கு போகலாமா, இல்லை இந்த ஜாபில் வந்து ப்ரொமோஷனை எதிர்பார்த்துட்டே இருக்கேன் கிடைக்கல, அந்த மாதிரி ஒரு ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ, இந்த பிஸ்னஸ் நான் பண்ணிகிட்ருக்கேன் இது எனக்கு க்ரோத்தே ஆக மாட்டேங்குது, இல்லைன்னா ஏதாவது ஒரு சிக்கல்கள் வந்துட்டுருக்கு, ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரியான ஒரு தடைகளை ஏற்படுத்துவார். ஆனால் இந்த தடையை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் சனி வந்து செயல்படுவார். இந்த தடையை நீங்கள் தாண்டறதுக்காக எந்த விதமான குறுக்கு வழியையும் பயன்படுத்தாமல் நேர் வழியில் போனீங்கன்னா கட்டாயம் சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை கொடுப்பார், ஒரு வெற்றியை கொடுப்பார். ஒரு தடையை நீக்கி அதன் மூலியமாக ஒரு வெற்றியை கொடுப்பார். சனி வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னேன். இதில் என்ன பண்ணுவார்னா எதிரியை அவரே உருவாக்குவார், அந்த எதிரையும் அவரே அழிச்சிருவார். அதே மாதிரி ஒரு பிரச்சனையை அவரே உருவாக்குவார், அதற்கான நிவர்த்தியையும் உங்களுக்கு காமிச்சிருவார். அதே மாதிரி உடல் நலில் ஒரு பிரச்சனையும் கொடுப்பாரு, அதை எப்படி சரி செஞ்சுக்கலாங்கக்கூடிய அறிவையும் கொடுப்பார். ஏன் அவர் எதுக்குங்க இந்த பிரச்சனையை உருவாக்கணும், எதுக்குங்க ஒரு அதுக்கே ஒரு சொல்யூஷன் சொல்லணும் அப்படின்னு கேட்டால், அவர் பாட்டுக்கு கம்முன்னு இருந்தாருன்னா நாங்களும் எங்கள் வேலையை பார்த்துட்டு கம்முன்னு இருப்போமே, ஏன் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி எங்களை கஷ்டப்படுத்துகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து கஷ்டப்படுத்தலைங்க, உங்களையே பக்குவப்படுத்துகிறார்.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதன் மூலியமாக நீங்கள் இப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் தவறான வழிகளில் போகாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சமயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தடைகள் வரும், வராதுன்னு நான் சொல்ல கிடையாதுங்க. ஆனால் தடைகளையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ராசியிலேயே சனி பார்வைப்படுதுன்னு சொன்னேன். அப்படி படுறதுனால வாழ்க்கையில் எவ்வளோ கடினமான செயல்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். சோம்பேறித்தனங்க அதை மட்டும் விட்டுருங்க. சோம்பேறித்தனம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு எதையும் ஒத்தி மட்டும் போடாதீங்க. அதுதான் உங்களுக்கு முதல் எதிரி. ஓகேங்களா? அடுத்து 4ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனி இருக்கிறனால வீடு நிலம் வாங்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை விற்கும் போது ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நிலம் வீட்டில் உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். இல்லை சட்டத்துக்கு புறம்பாக நான் வந்து ரேட்டை குறைச்சி போடுறேன், சதுரடிக்கு இவ்வளோ நான் குறைச்சி போடுறேன், இல்லை டாக்குமெண்ட்டில் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கட்டாயம் நஷ்டம் வருங்க. அதனால் நிலம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த சமயத்தில் அர்த்தாஷ்டம சனியில் வாழ்க்கையோட பாடத்தை கற்றுக் கொடுப்பாருன்னு சொன்னேன். உங்களுக்கு நல்லவர் யார், கெட்டவர் யார் அப்படின்னு உங்கள் கூட இருக்கவங்கள உங்களுக்கு இனம் காட்டி அவங்கள நல்லவங்கள உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கவும், கெட்டவர்களை உங்கள் இடத்துல இருந்தும் விலக்கியும் வைப்பார். உங்களை வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு பகுத்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி அதன் மூலியமாக அவங்கள உங்களுக்கு காமிச்சு கொடுப்பார். இவ்வளோ நாள் தான் கஷ்டம் கஷ்டம்னு இருந்துச்சு, இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, மறுபடியும் ஃபஸ்ட்டில் இருந்தா அப்படின்னு கேட்குறீங்களா? கவலையப்படாதீங்க. எதையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு மனோநிலை உங்களுக்கு வந்து உருவாகும். அது எப்படி உருவாக்கிக்கலாம் அப்படின்னா உங்ககிட்ட இருக்க பக்தி, ஆன்மீகம், தந்திரம், முன் யோசனை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் சனி இருக்காருன்னு சொன்னேன். 4ஆம் இடங்கிறது வீடு, வாகனம், வாகனங்களை வந்து பழுது பார்க்குற செலவு, இல்லை வாகனம் மாற்ற வேண்டிய கட்டாயம். அதே மாதிரி வீட்டில் இருக்க எலக்ட்ரிக்கல் ஜாமான்லாம் ரிப்பேர் ஆகிறது, டிவி, ஏசிலாம் ரிப்பேர் ஆகிறது, இல்லை வீட்டில் வந்து சொந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு அங்கங்கே கிராக் ஆகி அதன் மூலியமாக வந்து பழுது பார்க்கக்கூடிய செலவு, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 4ஆம் இடம் என்பது தாயார், தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அம்மாவுக்கும் உங்களுக்குமான உறவுல வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து அம்மா கிட்ட கொஞ்சம் கேரிங்காக இருங்க. வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானம், 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம். அந்த இடத்துல சனி இருக்கிறனால உங்கள் தூக்கம் கொஞ்சம் குறையுங்க, உங்கள் சுகம் கொஞ்சம் குறையும், உங்கள் சந்தோஷம் கொஞ்சம் குறையும். ஆனால் இது எல்லாம் தியாகம் பண்ணி நீங்கள் தொழிலில் உங்களோட எஃபர்ட்டை போடும்போது, உங்கள் ஜாபில் உங்கள் எஃபர்ட்டை போடும்போது அதில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார்.
அதாவது இந்த சமயத்தில் என்னோடய பெஸ்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னா, இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. அதே மாதிரி இந்த தொழிலை விட்டுட்டு நான் வேறு தொழிலுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் போகாதீங்க. புதுசாக எதுலேயும் இந்த சமயத்தில் முக்கியமாக தொழிலில் இருக்கவங்க புது தொழிலுக்குள்ளே போகவே கூடாதுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு 50% மோசமான பலன்களை கொடுத்தாலும் இந்த விஷயத்தில் மோசமான பலனும் அதே விஷயத்தில் நல்லதையும் கொடுப்பார். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நாமக்கல்லில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வந்து மொத்தத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் வழிபாடு முடிஞ்சால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். இது உங்களுடைய இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகளை தாண்டி உங்களை இந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. இந்த விஷயங்களை பயன்படுத்தி உங்களது வாழ்வில் வெற்றி பெற எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.